காகங்களுக்கு உணவளிக்கிறது கூட ஒரு வகையான பலனை ஏற்படுத்தும்ன்றாங்க. தொடர்ந்து ஒரு வீட்டில் சண்டை சச்சரவுகள் இருக்குது அப்படின்னா காகங்களுக்கு உணவளிக்கிறது தனி சிறப்பு. கா என்றால் காப்பாற்று என்ற அர்த்தமா. கா கான்னா எனக்கு காப்பாற்று காப்பாற்று அப்படின்னு அர்த்தம். 6 மணிக்கு மேலே காகங்கள் எல்லாம் தன்னுடைய இருப்பிடத்திற்கு போயிடுமா. 7 மணிக்கு மேலே சாப்பாடே எடுத்துக்கொள்ளாது, இரவு 7 மணிக்கு மேலே. அதே போல் எது கிடைத்தாலும் தன்னுடைய சக நண்பர்களை அழைத்து பகிர்ந்து உண்ணக்கூடிய பழக்கம் உண்டு. காகங்களை யார் ஒருவர் தொடர்ந்து அன்னதானம் வைக்கிறார்களோ அவர்கள் குடும்பத்தில் சுபிட்சம் என்பது ஏற்படும். முன்னோர்களுடைய ஆசீர்வாதம் கிடைக்கும் என்று சொல்லப்படுகிறது. அதுவும் இந்த மாதம் உள்ள நீங்கள் காக்காவுக்கு சாப்பாடு வச்சீங்கன்னா 12 மாதங்களும் உங்கள் குடும்பத்தில் நல்லதே நடக்கும் அப்படின்றாங்க. முயற்சி பண்ணி பாருங்கள். காகங்களுக்கு எள் கலந்த சாப்பாடு, ஏலக்காய் கலந்த சாப்பாடு இப்படி வைக்கும்போது காகங்கள் உங்களை காப்பாற்றுவதாக நம்பப்படுகிறது. காகங்கள் கிட்டேருந்து நிறைய விஷயங்கள் நம்ம கற்றுக்கொள்ளலாம்.